வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு அழகான முகநூலில் பார்க்கப்பட்ட இப்போ நான் பார்த்து எனக்கு பிடித்த பிடித்த ஒரு பதிவை தான் நான் உங்ககிட்ட பதிவிடுறேன். அந்த பதிவில் வந்து மலைப்பகுதிகளில் வந்து ஆடு மாடு மேய்க்கக்கூடாது என்று ஒரு தடை இருந்தது. அந்த தடையை எதிர்த்து இன்றைக்கு போராட்டம் நடந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் அதில் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஆடு மாடுகள் எவ்வளவு வரிசையாக அழகாக, ஒரு மனிதர்கள் கூட இப்படி போக மாட்டாங்க. அந்த மாதிரி அது ஒரு போகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அழகு. அப்புறம் இந்த பிரபஞ்சத்தில் நாம் மட்டும் இல்லைங்க வாழ வேண்டியது. இயற்கையோடு இயற்கையாக ஆடு மாடுகள் அனைத்து உயிரினங்களும் வாழ வேண்டும். அதற்கு தடை விதிக்க நாம் யார்? அவர்களுக்கு இல்லாத உரிமை இந்த இப்பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கிறதா? இல்லை. அவர்களும் நம்மில் ஒருவர்கள் தான். ஆடு மாடுகளும் நம்மில் ஒருவர்கள் தான். இன்று ஆடு மாடுகளுக்கு இருக்கிற ஒரு அறிவு கூட இன்னைக்கு மனிதனுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அது வந்து மனிதனிடம் வந்து ஒரு கருணையாகட்டும், இரக்கமாகட்டும், குணங்களாகட்டும் எல்லாமே குறைந்து கொண்டு தான் போகிறது. மனிதன் மிருகமாகிறான், மிருகம் மனிதனாகிறது. அந்த மாதிரி தான் சொல்லணும். அந்த அளவு மிருகங்களுக்கிடையே அன்பு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் அதை காட்டி பாருங்கள், உங்களுக்கு திருப்ப கிடைக்கும். நம்ம படிக்கலாம், வேலை செய்யலாம். நான் வந்து இங்கே வந்து இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, படிக்கலாம், பெரிய படிப்பு படிக்கலாம், பெரிய வாழ்க்கை வாழலாம், எல்லா பெரிய சம்பளத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்கலாம். ஆனாலும் இந்த மாதிரி உறவுகளுடன் நாம் சிறிது நேரத்தை செலவிட்டு அவர்களுடனும் நாம் இருப்பது நமக்கு மனதுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் விலங்குகளை நேசிப்போம், அவர்களை வாழ விடுவோம். அவர்களை வாழவிட்டால்தான் அவர்களால் லாபம், அவர்களால் சில நிறைய குடும்பங்கள் உடைய வாழ்க்கை வளப்பெறும்.